அடுத்ததாக, வீரம் விளைந்த மண்ணில் தானடா நானும் வாழ்ந்தேன் விளைந்தேன், எனக்குள்ளும் இருக்கிறது வீரம் என மிகவும் சிறப்பாக மக்களுக்காக குரல் கொடுத்து எதிர்கட்சியில் இருந்து மிகவும் சிறப்பாக பணி பணியாற்றி கொண்டிருக்கும் நமது தோழி திருமதி பகவதி அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க திருமதி ஆனந்தி அவர்களை வரவேற்கிறேன். அடுத்ததாக தான் உள்ளது மனிதனின் மதிப்பு அவள் அவள் வாழும் வாழ்க்கையில் தான் உள்ளது. நமது தோழி திருமதி தேவிகா அவர்கள் ஆசிரியராக பணியாற்றி மிகவும் அருமையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் நமக்கு நமது நன் தோழியாக கிடைப்பது நமக்கு இது மிகப்பெரிய பெருமையாகும். அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு அவர்களை திருமதி கலையரசி அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக, கடிகார முள் போல் வாழ்வது வாழ்க்கை அல்ல, காலத்துக்கு ஏற்றால் போல் வாழ்வதுதான் வாழ்க்கை. மிகவும் சாந்தமாகவும் அன்பாகவும் எளிமையாகவும் பேசும் தன்மையுடையவர். அரசு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார்கள் என்பதில் நமக்கெல்லாம் மிக பெருமை. நமது ஃப்ரீடா அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அவர் அவர்களை கௌரவிக்கும் விதமாக திருமதி ரேணுகா அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ போகலாம்.
அடை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும் என்று அனைவரின் சார்பிலும் திருமதி ஆனந்தி கண்மணி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமதி ஆனந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க திருமதி வசந்த மலர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். To you, happy birthday to you, happy birthday to Anandhi, happy birthday to you.
உடல் தூய்மையை விட மன தூய்மையே மிகவும் அவசியமானது. இதயத்தை நல்ல எண்ணத்தால் நிரப்ப வேண்டும். நல்லவர் நட்பை விட சிறந்த துணை வேறொன்றும் இல்லை. நண்பர்கள், குழந்தைகள், பேர குழந்தைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நட்பு என்பது வரும் வார்த்தையல்ல, அது நம் உணர்வோடும் உயிரோடும் கலக்கும் அழிக்க முடியாத பொக்கிஷம். நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை புத்தகம் இல்லாத நூலகம் போன்றது. இந்த நூலகத்தை பேணி காப்போம் என்று கூறி வரவேற்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.